ஜிஎஸ்டி சீர்திருத்தம் காரணமாக புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு உள்பட்ட காரைக்காலில் பேக்கரிகளில் வியாபாரம் களை கட்டியதாக உரிமையாளர்களும் ஊழியர்களும் தெரிவித்தனர்.
நாங்கள் எப்போதும் காரைக்கால் ஐயங்கார்ஸில் தான் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்லாம் வாங்குவோம். எப்போதும் 700 விற்கும் ஒரு கேக்கு 1 kg, இப்போ 623. எல்லாமே விலை ரொம்ப கம்மியாக இருக்கதான் சொல்கிறாங்க. பப்ஸ் கூட 2 ரூபாய் கம்மியாக இருக்குது. 20லேருந்து 80 வரலையும் கம்மி, 18 தான் இந்த பப்ஸு. எல்லாமே விலை ரொம்ப கம்மியாக இருக்கு இன்னைக்கு.
இதனால காரைக்கால் வாழ் மக்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாங்க. பொருள் ஒரே இருந்தாலும் ஒரு ஆள் சேவிங்ஸில் வந்து ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கினோம்னா ஒரு 200 ரூபா கிட்டத்தட்ட சேவிங்ஸ் வருது. இதனால காரைக்கால் மக்கள் சார்பாகவும் பிரைம் மினிஸ்டர் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
முன்னாடி உள்ள ரேட்டோட இப்போ எங்கள் இதில் வந்து இன்னைக்கு ரேட்டு குறைஞ்சிருக்கு. ஜிஎஸ்டிலாம் கம்மியாக இருக்குது. ஸ்வீட்டு, அது பிஸ்கட்டு, கேக்கு எல்லாமே குறைஞ்சிருக்கு. வாடிக்கையாளர் வந்து உற்சாகமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
இந்த விலை குறைப்பு நடவடிக்கைனால மக்களோட பர்ச்சேஸ் அதிகமாக இருக்கு. ஏன்னா 600 700 ரூபா இந்த பிளாக் ஃபாரஸ்ட் 623 ரூபா விற்கிது. அந்த 70 ரூபாய்க்கு இன்னொரு பிஸ்கட் வாங்குறாங்க. எங்களால் கஸ்டமர் வந்து கொஞ்சம் முன்னாடியோட இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா நடக்குன்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. அதே மாதிரி காலையிலேருந்து நேத்தோட இன்னைக்கு காலையிலேருந்து பிஸ்னஸ் நல்லாவே இருக்குங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.